அவ்வளவுதான் மக்களே, இதுதான் இந்த எச்ச சௌந்தர்யாவோட உண்மையான கேரக்டர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் எச்ச சௌந்தர்யாவோட உண்மையான கேரக்டர் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்களா, சௌந்தர்யா கியூட்ரா, பியூர் சோல்ரா, செல்லண்டா, தங்கண்டா, கியூட்டிடான்னு சொன்னவங்களா லைன்ல வாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் பண்றாங்க. சோ என்ன நடந்திருக்கு, promo2 வந்து போட்டிருக்காங்க, என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலா பார்க்கற மாதிரி சேனல் புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, சரியா? சௌந்தர்யாவை வந்து ஏன் இவ்வளவு கேவலமா நான் பேசுறேன் அப்படின்னா, இது தப்பு அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி, அதாவது அன்சிதாவுக்கு வந்து அது தெரியல. சோ அதை தப்புன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அவங்க சாரி கேட்கறாங்க, அழுகுறாங்க, ஃபீல் பண்றாங்க, I will accept it, சரிங்களா? சோ ஆனா சௌந்தர்யா அது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நான் வந்து சாரி கேட்க போகல அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னா, இதுல வந்து விக்ரம் அவர்கள் சொல்றாரு, அடிபட்டதுக்கு அப்புறம் டாஸ்க் ஸ்டாப் பண்ணிட்டு வந்து பேசுறாங்க, கையில கட்டு போட்டு உள்ள வந்திருக்காப்புல, ஒரு 3 வீக்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறோம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. சோ அப்ப அன்சிதா எந்திரிச்சு ஃபீல் பண்றாங்க, நான் அப்படி சொன்னேன், சோ என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. சோ எல்லாரும் வந்து சாரி சொல்லி இது பண்றாங்க, சரிங்களா? சோ அன்சிதாவுக்கு ராணுவ இடையில ஒரு பாண்ட் இருந்துச்சு, இருந்தா நம்மளே கோவப்பட்டோம் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லும் போது, பட் சாரி கேட்கும்போது அக்செப்டடுங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து போறாங்க, சரிங்களா? ஆனா சௌந்தர்யா எந்திரிச்சு நான் வந்து சாரி கேட்கறதுக்காக போகல, அதான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, நீ ஏதோ கிரியேட் பண்றேன்னு எனக்கு தோணுச்சு, அந்த இடத்துல நீ ஏதோ பண்ணணும்னு பண்ற மாதிரி தோணுச்சுன்னா, நான் என்ன சொல்றேன்னா உங்க புத்தி அப்படித்தானே போகும், சரிங்களா? தனக்கு ஒரு விஷயம் அது அந்த மாதிரி ஒரு புத்தி இருந்தாதான் அடுத்தவனை பார்க்கும்போது அதே மாதிரி ஒரு விஷயம் தோணுங்கிறதா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. எதை வச்சுடா நீ சொல்ற அப்படின்னு கேட்கலாம். முடிஞ்சா சௌந்தர்யா ஆர்மிஸ் இதுக்கு பதில் சொல்லுங்கடா. நீங்க எதை வச்சு raanav வாண்டடா பண்றா வாண்டடா பண்றான்னு நீங்க சொல்றீங்களோ, இந்த சௌந்தர்யா சொல்றாங்களோ, அதை எச்ச சௌந்தர்யா சொல்றாங்களோ, இந்த எச்ச சௌந்தர்யா தான் ரயானுக்கு பிரச்சனை நடக்கும்போது வாண்டடா நம்ம போய் சத்தம் போட்டாதான் சீன்ல தெரியும்னு சொல்லி வே, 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 வே அப்படின்னு கத்துனது இந்த சௌந்தர்யா தான். மஞ்சரிக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே அங்க போய் நின்னுட்டு வாண்டனா நம்ம ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணும்னு சொல்லி உள்ள பூந்து அங்க கத்துனதும் இந்த சௌந்தர்யா தான், சரிங்களா? மஞ்சரி இது தர்சிகா வந்து அன்சிகா கொடைய வச்சுட்டு உள்ள போன்னு சொல்லும் போது அந்த இடத்துல நம்ம போய் ஏதாவது சீன் கிரியேட் பண்ணாதான் நம்ம இது பண்ண முடியும்னு சொல்லி கொடைய புடுங்கினதும் இந்த சௌந்தர்யா தான். இந்த மாதிரி சௌந்தர்யா பண்ணது வாரத்துக்கு ஒரு விஷயம் இருக்கு, வாண்டடா போய் பண்ணது, சரிங்களா? சும்மா எழுந்திரிச்சு ஒருத்தன் அடிபட்டுட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட சாரி கேட்க துப்பு இல்லாம, அதுக்கான ஒரு இங்கீதம் கூட இல்லாம, எந்த ஒரு அறிவு எதுவுமே இல்லாம அங்க கூட எந்திரிச்சு உங்களால ஆர்கியூ பண்ண முடியுது அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு எச்சத்தனமான ஆள் இல்லவே இல்லைங்கிறத நான் இந்த இடத்துல அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா மனசாட்சி வேணுமா இல்லையா? அங்கேயும் போய் இந்த ஜெஃப்ரி அவன்லாம் ஒரு ஆளாய், அவன்லாம் ஓனானுக்கு சட்டை போட்டு விட்ட மாதிரி இருக்கான். அவன் வந்து நின்றுக்கிட்டு அவனோட அவன் சாரி கேட்டானா இல்லையாங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. இன்னும் லைவ்ல வரல, ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத இங்க வந்து பார்க்க வேண்டியது இருக்கு, சரிங்களா? அவன் சாரி கேட்டானா இல்ல அவனும் இது கேம் அப்படின்ட்டு உட்கார்ந்தானான்னு தெரியல. கண்டிப்பா ஆல்ரெடி பண்ணதுக்கே ஜெஃப்ரி வந்து சாரி கேட்கல, சரிங்களா? அன்னைக்கு பழைய கேம் பொம்மை டாஸ்க்ல பண்ணதுக்கே ஜெஃப்ரி சாரி கேட்கல, இதுலயும் கேட்கலன்னு வைங்களேன், பயங்கரமா அவனுக்கு அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அவனுக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க போய் எங்க பாத்ரூம்ல ஒண்ணு சொன்னாங்களே, நான் சாரி கேட்கவே எந்திரிக்கலடா, ஆக்சுவலி இது விழுந்தானா அது அவன் தள்ளி விட்டது உன் தப்புன்னு சொல்றதுக்கு துப்பு இல்ல, விழுந்தானா அது அவன் தப்புன்னு சொல்றது எப்படி உனக்கு துப்பு இருக்கா? என்னடா இது, இது எப்படி தெரியுமா இருக்கு, பாக்குறவங்க கண்கள்ல இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்குடா உங்க கருத்து, பைத்தியக்கார பிள்ளைகளா.
இதான் மக்களே, இதுதான் நான் கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான். நான் கேட்ட கேள்வி புரிஞ்சா உங்களுக்கு? raanav வந்து ஏதோ பண்ணணுங்கிறதுக்காக பண்றாங்க. ஒருத்தன் அடிபட்டு கையில அவ்வளவு பெரிய கட்டு போட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. இப்பயும் உங்களால எப்படி எப்படி பேச முடியுது? இவ்வளவுதான் சௌந்தர்யா, இவ்வளவுதான் சௌந்தர்யா மக்களே, இதுதான் சௌந்தர்யா. உங்களோட ஒப்பீனியன் என்னங்க அதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன்.